தாத்தாவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக பிரபல வர்த்தக நிறுவனம் ஒன்றிலிருந்து வாங்கி வெட்டி சாப்பிட்ட கேக்கில் வந்து பல்லி ஒன்று இறந்த நிலையில் காணப்பட்டிருக்கு. இதை சாப்பிட்ட இரண்டு பேர பிள்ளைகளும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலங்கையினுடைய மொத்த சனத்தொகை கணக்கெடுப்பின்படி மக்களினுடைய பிறப்பு வீதமானது வீழ்ச்சி அடைந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. உலகெங்கும் பரந்து வாழக்கூடிய மறைத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் ஆர்ஜே மிதுவின் அன்பான வணக்கங்கள். யூடியூப் தளத்தினுடைய இரண்டாவது காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. உண்மையில் முதலாவது நாள் நாங்கள் எங்களுடைய காணொலியை பதிவேற்றம் செய்திருந்தோம். அதற்கு அநேகமான நபர்கள் எங்களுடைய நாடு கடந்து உலகளாவிய ரீதியிலும் அநேகமான நபர்கள் எங்களுடைய காணொலியினை பார்வையிட்டு மட்டுமல்லாது சப்ஸ்கிரைப் செய்து அநேகமான நபர்கள் எங்களுக்கான ஆதரவுகளை வழங்கி கொண்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் மூலமாகவும் கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவித்த வண்ணம் இருக்கீங்க. நல்ல பல கருத்துக்கள், வாழ்த்துக்கள் செய்திகளை எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கீங்க. அந்த வகையில் மறைத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய சார்பாக இந்த இரண்டாவது காணொலியிலே நாங்கள் அந்த ஆதரவினை வழங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து நபர்களுக்கும் முதற்கண் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவானது எங்களுடைய இந்த பக்கத்திற்கு கிடைப்பதன் வாயிலாக நாங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்ற விஷயத்தையும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் இந்த வீடியோவை வந்து புதுசாக பார்க்குறீங்களாக இருந்தால் கண்டிப்பாக எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களோட யூடியூப் தளத்தில் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆமாம், மஸ்கெலியா நகரில் உள்ள ஒரு தோட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதியினர் தங்களுடைய தந்தையினுடைய பிறந்த தினத்தை கொண்டாடும் விதமாக ஒரு பிரபல்யமான ஒரு நிறுவனமான வான்ஸ்டர் சூப்பர் ஸ்டார் என்கின்ற ஒரு நிறுவனத்திலிருந்து ஐசிங்குக்கு தங்களோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்படி எடுத்துக்கொண்டு போய் தன்னை அந்த அப்பாவின் தன்னை மாமாவின் அதே மாதிரி அந்த இரண்டு பேர பிள்ளைகள் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த தாத்தாவுக்கு வந்து ரெண்டு பேர பிள்ளைகள் இருந்திருக்காங்க. எல்லாருமா சேர்ந்து அந்த பிறந்த தினத்தை சிறப்பான முறையில் கொண்டாடுறாங்க. அந்த கேக்கினை வெட்டி சாப்பிட்ட பிறகு அந்த பிள்ளைகள் இரண்டுக்கும் இரண்டு பேரும் வந்து இந்த கேக்கினை வந்து சாப்பிட்ட பிறகு தான் பார்க்குறாங்க, கேக்குக்குள்ளே பல்லி ஒன்று இறந்த நிலையிலே இருந்திருக்கு. ஆம், இந்த இந்த கேக்கை சாப்பிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மூன்று வயதுடைய ஒரு ஆண் குழந்தையும் ஐந்து வயதுடைய ஒரு பெண் குழந்தையும் இந்த கேக்கினை சாப்பிட்ருக்காங்க. இந்த பல்லி ஒன்று இறந்த நிலையில் இருந்ததை அவதானித்த அந்த பெற்றோர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் உடனடியாக மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு அந்த பிள்ளைகள் ரெண்டு பேரையும் எடுத்துக்கொண்டு சென்றிருக்காங்க. அந்த பிள்ளைகளை கூட்டி போய் அவங்கள ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி அங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பில் சிகிச்சைகள் எல்லாம் இடம்பெற்று நிறைவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இன்றைய தினத்தில் நாங்கள் இந்த சம்பவத்தினை பற்றி இன்று முப்பத்தி ஓராம் தேதி இன்றைய நாளிலே நாங்கள் எதற்காக கதைக்கின்றோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையில் எங்களுடைய மக்களிடையே ஒரு விழிப்புணர்வினை நாங்கள் இந்த காணொலியின் வாயிலாக கொண்டு வர வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய மக்கள் அநேகமான நபர்கள் கடைகளிலே ஒவ்வொரு நிறுவனங்களினுடைய அந்தந்த கடைகளிலே பொதி செய்யப்பட்டிருக்கின்ற அந்த பொருட்களை கொள்வனவு செய்து அதனை பிள்ளைகளுக்கு நேரடியாக வழங்கி கொண்டிருக்காங்க. ஐஸ்கிரீம் பொருட்களாக இருக்கலாம், ஏனைய பண்டங்களாக இருக்கலாம், இதுவாக இருந்தாலும் கூட அந்த பொருட்களை வாங்கியதன் பிற்பாடு உண்மையில் சிறுவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு முன்பாக பெற்றோர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த பொதியை பிரித்து அது வந்து சரியாக இருக்குதா, சரியான உற்பத்தி தரத்தோடு இருக்குதா, சரியான ஒரு திகதியோடு இருக்குதா, காலாவதியான பொருளா, அப்படி அப்படியான்னு சொல்லி அந்தந்த விஷயங்களை அந்த பெற்றோர்கள் கவனித்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்குற பட்சத்தில் அவங்களும் ஆரோக்கியமானவர்களாக இருப்பாங்க. பாருங்க, மஸ்கெலியா நகரில் இந்த நடந்த இந்த சம்பவத்தை பாருங்க. பள்ளி ஒன்று இறந்த நிலையில் இருக்கு. அது ஒரு விஷப்பொருள்னு தான் நாங்கள் இதுவரைக்கும் அறிஞ்சிருக்கோம். அந்த வகையில் இரண்டு பிள்ளைகள், இளம் பிள்ளைகள், குழந்தை பருவத்தையுடைய அந்த இரண்டு பிள்ளைகள் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பில் அந்த சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கும் தகவல்கள் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களும் அந்த குறித்த நிறுவனம் தொடர்பிலாக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஆகவே மக்களை, நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு வீடுகளிலேயோ சரி செல்கின்ற இடங்களிலேயோ நீங்கள் வாங்கி கொடுக்கிற அந்த பொருட்களை மிச்சம் அவதானத்துடன் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களாக இருந்தால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அவங்களும் ஆரோக்கியமான முறையில் இருக்கலாம், மற்றது நாங்களும் சேஃபாக இருக்கலாம் என்ற விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது விஷயம் நாங்கள் கதைக்க வந்திருக்கிறோம். இலங்கையில் நடாத்தப்பட்ட சனத்தொகை கணக்கெடுப்பின் பதினைந்தாவது கணக்கெடுப்பின்படி இலங்கையினுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளவுன்னு பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு கோடியே பதினேழு லட்சத்து அறு அறுபத்தி மூவாயிரத்து நூற்றி எழுபது ரெண்டு சனத்தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பு பட்டியல் வந்து குறிப்பிட்டிருக்கு. இந்த அடிப்படையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் சனத்தொகை வீட்டு வசதி கணக்கெடுப்பானது கடந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதமளவில் தொடங்கி இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரம் வரை இந்த கணக்கெடுப்பானது நிகழ்த்தப்பட்டிருக்கு. இந்த கணக்கெடுப்பின் பிரகாரம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து பதினான்கு லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தொரு பேர் சனத்தொகையில் வளர்ச்சி கண்டிருப்பதாக எங்களுடைய தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரையான காலப்பகுதியில் சனத்தொகையானது வளர்ச்சி கண்ட வீதமானது பூஜ்ஜியம் தசம் ஏழு வீதமாக காணப்பட்டிருக்கு. ஆனால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான இந்த காலப்பகுதியில் சனத்தொகையினுடைய வளர்ச்சி வீதமானது பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதமாக காணப்பட்டிருக்கு. எது எவ்வாறாயினும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனத்தொகை வளர்ச்சி வீதமானது பூஜ்ஜியம் தசம் இரண்டு வீதமாக குறைந்திருந்தாலும் கூட சனத்தொகையினுடைய எண்ணிக்கையானது அதிகரித்த நிலையினை இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக பதினான்கு லட்சத்து மூவாயிரத்து எழுநூற்று முப்பத்தொரு பேர் சனத்தொகையில் அதிகரித்து இருக்கின்றன இந்த தகவல்களின்படி எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த விதத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதிகளவில் அதிகளவில் எந்த ஒரு மாகாணத்தில் சனத்தொகை கூடிய மாகாணமாக எங் எங்களுடைய நாட்டில் எது இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இருபத்தி எட்டு தசம் ஒரு வீத இடத்தினை பிடித்து மேல் மாகாணம் காணப்படுது. மேல் மாகாணம் என்று சொல்ல போனால் நமக்கு தெரியும், கம்பஹா, கொழும்பு போன்ற பிரபல்யமான அந்த மாவட்டங்களை உள்ளடக்கிய சனத்தொகை அடர்ந்து காணப்படக்கூடிய அந்த இடங்களை உள்ளடக்கிய அந்த மாகாணமாக மேல் மாகாணம் முதல் இருக்கு. அதே மாதிரி ஆக குறைஞ்ச சனத்தொகை வாழக்கூடிய ஒரு பிரதேசம், ஒரு மாகாணம் எது என்று கேட்டோம்னு சொன்னால் வட மாகாணம் அங்கே இடம் பிடிச்சிருக்கு. அஞ்சு தசம் மூன்று வீதமான மக்கள் தான் அங்கே இலங்கையின் மொத்த சனத்தொகையில் அஞ்சு தசம் மூணு வீதமான மக்கள் தான் வட மாகாணத்தில் இருக்கிறதாக வந்து தகவல்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் முதலாம் இடத்தில் இருக்கக்கூடிய மேல் மாகாணத்தில் இருக்கிற மாகாணங்களுக்குள்ள எந்த மாவட்டம் அதிகளவு சனத்தொகையை கொண்டிருக்கு அப்படின்ற தகவலை பார்த்தோம்னு சொன்னால் கம்பஹா மாவட்டம் இதில் முதலாம் இடத்துல இருக்குது. இருபத்தி நான்கு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து அறுநூற்றி எண்பத்தஞ்சு பேர் அந்த கம்பஹா மாவட்டத்தில் வாழ்றதாக அந்த தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கொழும்பு மாவட்டத்தில் வந்து இருபத்தி மூன்று லட்சத்து எழுபத்தி நாலாயிரத்து நானூற்றி அறுபத்தொரு பேர் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. இது இவ்வாறு இருக்க அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக எந்தெந்த மாவட்டங்களில் சனத்தொகை கூடிய மாவட்டங்கள் வரிசையில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் குருநாகல் மாவட்டத்தில் வந்து பதினேழு லட்சத்து அறுபதினாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது பேரும், கண்டி மாவட்டத்தில் பதினான்கு லட்சத்து அறுபத்தொராயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும், களுத்துறை மாவட்டத்தில் வந்து பதிமூன்று லட்சத்து அம் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேரும், அதே மாதிரி இரத்தினபுரி மாவட்டத்தில் வந்து பதினோரு லட்சத்து நாற்பத்தையாயிரத்து நூற்றி முப்பத்தெட்டு பேரும், காலி மாவட்டத்தில் பத்து லட்சத்து தொண்ணூத்தாறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு பேரும் இருக்காங்க. இது வந்து இந்த எங்களுடைய இலங்கையினுடைய மாவட்ட ரீதியில் வரிசைப்படுத்துவோமாக இருந்தால் முதலிலே கம்பஹா மாவட்டம், அதனை அடுத்து கொழும்பு, அதனைத் தொடர்ந்து குருநாகல், கண்டி, களுத்துறை அவ்வாறு அந்த வரிசையில் வருது. இலங்கையினுடைய எந்த மாவட்டத்தில் மிக குறைந்த அளவிலான சனத்தொகை காணப்படுகிறது என்ற வரிசையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவதாக முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் குறைந்த சனத்தொகையினை கொண்ட ஒரு மாவட்டமாக ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் அங்கு வசிக்கிறதாகவும், மன்னார் மாவட்டத்திலே ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்து அறுநூற்றி நா அறுநூற்றி எழுபத்தி நான்கு பேர் வசிக்கிறதாகவும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நான்கு பேரும், வவுனியா மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு பேரும் வசிக்கிறதாகவும் இந்த சனத்தொகை மற்றும் வீட்டு வசதி கணக்கெடுப்பின்படியான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குரிய தகவல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவல்களின் அடிப்படையில் எந்த ஒரு மாவட்டத்தில் வருடாந்த வளர்ச்சி வீதம், சனத்தொகை வளர்ச்சி வீதமானது எந்த ஒரு மாவட்டத்தில் அதிக அளவில் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முல்லைத்தீவு மாவட்டமானது இதிலே முதலாம் இடத்தை பிடித்திருக்கின்றது. சனத்தொகை ஆகவும் குறைந்த ஒரு மாவட்டமாக இருந்தாலும் கூட சனத்தொகை வளர்ச்சி வீதத்திலே முதலாம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக முல்லைத்தீவு மாவட்டம் இங்கே பதிவு பதிவாகி இருக்கின்றமை ஒரு சிறப்பம்சமாக இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டு தசம் இரண்டு மூன்று வீதமாக இதனுடைய வளர்ச்சி வீதமாக காணப்படுகின்றது. ஆகவும் குறைந்த மிக குறைந்த அளவிலான சனத்தொகை வளர்ச்சி வீதத்தினை கொண்ட ஒரு மாவட்டமாக வவுனியா மாவட்டம் பதிவாகி இருக்கு. வவுனியா மாவட்டத்தில் அங்கே பிறக்கின்ற குழந்தைகளினுடைய அங்கே சனத்தொகையினுடைய வளர்ச்சி வீதத்தினை நாங்கள் ஒட்டுமொத்தமாக எடுத்து நோக்குவோமாக இருந்தால் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று வீதமாக இவர்களுடைய வளர்ச்சி வீதமானது காணப்படுகின்றது. உண்மையில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக வடமாகாணம் என்று நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் அல்லது கிழக்கு மாகாணம் என்று நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் அதிகமான தமிழ் நபர்கள் அங்கே காணப்படுகின்றார்கள். அந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் செறிந்து வாழக்கூடிய ஒரு பகுதியில் வந்து சனத்தொகையின் வளர்ச்சி வீதம் வந்து குறைந்து கொண்டு செல்வதென்றது வந்து தமிழ் மக்களினுடைய வளர்ச்சியினை முற்றாக குன்ற செய்யக்கூடிய ஒரு காரியமாக எங்களால் நோக்கப்படுது. இது என்ன காரணத்துக்காக இந்த சனத்தொகையின் வளர்ச்சி வீதம் குறைந்திருக்கின்றது என்ற காரணங்களை நாங்கள் ஆராய்வோமாக இருந்தால், முதலாவது விளக்கம் வந்து எங்களுடைய இந்த சமகால பகுதியில் நச்சு தன்மையான உணவுப் பொருட்களை எங்களோட மக்கள் உண்டு வாரத்தால் இந்த சனத்தொகையினை வளர்ச்சி செய்வதில் இந்த பிள்ளைகளினுடைய பிறப்பு வீதத்தில் ஒரு வீழ்ச்சி கண்டிருப்பதனை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த கட்டமாக இதனை தாண்டி நாங்கள் யோசிச்சோம்னு சொன்னால் எங்களுடைய மக்களிடையே ஒரு தற்பொழுது ஒரு பண்பாடு, பண்டைய யுகத்தோடு ஒப்பிடுகையில் தற்பொழுது ஒரு பண்பாடு ஒன்று உருவாகி வருகிறது. கடந்த காலங்களில் வந்து நாலஞ்சு ஏழு எட்டு பேர் இருந்து ஒரு குடும்பமாக இருந்தாலும் கூட இந்த சமகால பகுதியில் ஒரு பிள்ளை இருந்தால் சரி, மூன்று பேரோட ஒரு குடும்பம் அல்லது நான்கு பேரோட ஒரு குடும்பம் என்கின்ற மட்டுப்படுத்தப்பட்ட நிலை வந்தமை காரணமாகத்தான் இந்த ஒரு நிலை வந்திருப்பதாக எங்களால் அவதானிக்கப்படுகிறது. எது எவ்வாறாயினும் அடுத்த முறை இடம்பெறுகின்ற அந்த சனத்தொகை கணக்கெடுப்பின் படி எங்களுடைய இந்த வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் எந்த அளவிற்கு முன்னிலைக்கு வரப்போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து நோக்கலாம். இந்த தகவல்களோடு இன்றைய இரண்டாவது நாளுக்கான காணொலியினை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் மூன்றாவது காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் ஆர்ஜே மிது. நன்றி.